கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளையோட சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு அவருடைய ஆலோசனையை கொடுத்து நடத்துகிறார். நம்முடைய பிள்ளைகள் வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்திருக்க சமாதானத்தினாலே நிறைந்திருக்கக்கூடிய வாழ்க்கையும் அவர்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். எல்லா பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் எக்ஸாம் எழுதின உடனே எப்படித்தான் ரொம்ப ஹைலி டேலண்டட் பீ பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். சரியான பதில் தான் எழுதுனேன்னா, எழுதுனது அவருக்கு ஞாபகம் இருக்காது, இதைத்தான் எழுதுனேன்னா, இல்லை வேறு ஏதாவது எழுதி வச்சுட்டு வந்துட்டேன்னா, இப்படி பல விதத்தில் அந்த பிள்ளைகளுக்குள்ளே காணப்படும். ஆனால் அவர்கள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். They can never write a wrong answer. கர்த்தரால் அவங்க போதிக்கப்பட்டிருக்கிறதுனால, கர்த்தர் அவர்களுக்கு ஆலோசனை கர்த்தராக இருப்பதனால நம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் தவறான பதிலை எழுத மாட்டாங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் ஒரு பயம், திகில், நம்ம என்ன எழுதணும், ஏ அந்த எக்ஸாமுடைய எக்ஸாம் ஃபீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிமித்தமாக பிள்ளைகள் வந்து ஒருவேளை நம்ம தவறாக எழுதிட்டோமோ, இல்லை இந்த ஒன் ஆன்சர் கொஸ்டின் போயிடுமோ, இப்படிலாம் பல விதத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பதனாலே, கர்த்தர் அவளுக்கு ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதித்து நடத்துகிறதுனாலே அந்த பிள்ளைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். ரிசல்ட் வரும்போது அந்த பிள்ளைகளுக்கு சென்ட் பர்சன்ட் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கை பார்க்கும்போது, ஐயோ நான் நினச்சிட்டு இருந்தேனே ஒரு மார்க் போயிடும், ரெண்டு மார்க் போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சேனே, அது அப்படியே இல்லையே, நல்லபடியாக நான் ஃபுல் மார்க் வாங்கிட்டேனே, அதுதான் சமாதானம் பெரிதாக இருக்க முடியாத காரியம். ஒரு நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சில குழப்பங்கள் வருவது உண்மை. ஆனால் கர்த்தரால் போதிக்கப்பட்ட பிள்ளைகள் தவறான பதிலை எழுத மாட்டாங்க, சரியான பதிலை தான் எழுதுவாங்க. உங்கள் பிள்ளையும் ச சரியான பதிலை தான் எழுதி ஜெயம் பெறும் பெற்றிருக்கிறதுன்னு சொல்லி விசுவாசத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. விசேஷமாய் நாலு தினத்தில் அந்த நீட் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய எக்ஸாமில் அந்த பிள்ளைகள் எழுத போகிறாங்க. அந்த நீட் எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைகளுக்கு இந்த வா வசனம் மிக முக்கியமான வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளையோட சமாதானம் பெரிதாக இருக்கும். எனவே இந்த நீட் எக்ஸாம் எப்படி எழுத போகிறாங்க, நல்ல காலேஜில் இடம் கிடைக்குமா, நிறைய மார்க் கிடைக்குமா, பல காரியங்கள் குழப்பங்கள் வாழ்க்கையில் காணப்படலாம். வேத வசனம் சொல்லுகிறபடி அவங்க நிச்சயமாக மகிமையான ஜெயத்தை பெறுவாங்க. ஏன்னா அவர்கள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய சமாதானம் நிறைவாக இருக்க முடியாய் இந்த நீட் எக்ஸாமில் அந்த பிள்ளைகள் பாஸ் பண்ணி ஜெயம் பெற்று கர்த்தருக்கு மகிமையாக வாழ்ந்திருப்பார்கள். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் உம்மால் போதிக்கப்பட்டிருக்காங்கப்பா. எனவே இந்த பிள்ளைகளை நீ ஒரு நாள் வெட்கப்படுத்த மாட்டீர். எங்களுடைய பிள்ளைகள் சமாதானம் பெரிதாக இருக்க முடியாய் அவர்கள் எழுத போகிற அந்த நீட் எக்ஸாமில் கர்த்தா நீர் மகிமையான ஜெயத்தை கொடுத்து அந்த பிள்ளைகள் கர்த்தா உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் பெற்று வாழ முடியாத காரியத்தை செய்தருளும். கர்த்தரால் போதிக்கப்பட்ட பிள்ளைங்க எப்படி அவங்க தோல்வி காண்பார்களப்பா. கர்த்தரால் போதிக்கப்பட்ட பிள்ளைகள் நிச்சயமாய் ஜெயம் பெறுவார்கள். அவருடைய ஜெயம் கர்த்தாவே மகிமையான ஒரு ஜெயமாக இருக்கும், மாட்சிமையிருந்த ஒரு ஜெயமாக இருக்கும் கர்த்தாவே. Because you taught them Lord. நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க, கற்றுக் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் தவறான காரியத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க. நேர்த்தியான கர்த்தாவே காரியத்தை சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. எனவே நிச்சயமாக எங்கள் பிள்ளைங்க இந்த முறை இந்த நீட் எக்ஸாமில் மகிமையான ஜெயத்தை பெற்று இந்த பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவார் சொல்லி விசுவாசிக்கிறேன் கர்த்தாவே. அப்படியே கர்த்தாவே எங்கள் பிள்ளைகளுக்கு மகிமையான ஜெயத்தை கொடுத்து கர்த்தாவே அவர்கள் சமாதானம் பெரிதாக இருக்க முடியாத ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார், உங்கள் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அவரால் போதிக்கப்பட்டிருக்காங்க. நிச்சயமாக ஜெயம் உண்டு. கர்த்தர் அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் சமாதானம் பெரிதாக இருக்க முடியாது ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you.